எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பயப்படாதே பயப்படாதே சேனையே, பரிசுத்தாவின் பலத்தோடு புறப்படு. ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே வாய்க்காதே. ஒரு வழியாய் வருவான் சத்துரு, ஏழு வழியா ஓடுவான். ஒரு வழியாய் வருவான் சத்துரு, ஏழு வழியா ஓடுவான். வெக்கப்பட்டு போவதே இல்லை, நீ வெக்கப்பட்டு போவதே இல்லை. எதிரி என் முன் கூனி குறுகிடுவான், அவன் தலைமையில ஏறி ஏறி மதித்திடுவே. பயமில்லையே பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதங்க, கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. வார்த்தையை நம்புங்க. ஆமென். ஹல்லேலூயா. எங்கே ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமல் போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் வேலை ஸ்தலங்களில் உங்கள் வீட்டுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், படிப்புக்கு விரோதமாய், எதிர்காலத்துக்கு விரோதமாய், நம்ம எங்கே ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும், உங்கள் குடும்பத்தை அழிக்கணும், உங்கள் குடும்பத்தை நொறுக்குன்னு சொல்லி எங்கெங்கே ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும், ஆமென், அது வாய்க்காமலே போகும். நீங்கள் சொல்லுங்கள், அது வாய்க்காமலே போகும். அங்கே லேசாக வர்றதுக்கு முந்தையே ஐயோ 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 நம்ம குடும்பம் முடிஞ்சிருமோ முடிஞ்சிரும் முடிஞ்சிரும், அது முடிச்சு போடுறோம் பிசாசு பாருங்கள். அது வாய்க்காமலே போகும்னு சொல்லுங்கள் வாயை திறந்து. இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஏன் போட்டு பயப்படுறீங்க, கலங்குறீங்க? பிள்ளைகளை பார்த்து சொல்லுங்கள், கண்ணை பார்த்து சொல்லுங்கள், மனைவி பார்த்து சொல்லுங்கள், ஒன்றும் இல்லாமல் போயிடும். அது வாய்க்காது. அவங்க பேசினாலும் வாய்க்காது, அவங்க பண்ணுனாலும் வாய்க்காது, என்னதுமே நம்மளை வாய்க்காதுன்னு சொல்லுங்கள். வருவோம் பாருங்கள், அப்படியே மழை போல் வரும். நீங்கள் பேசுகிற வார்த்தை நிமித்தம் அது ஓடிடும். ஹல்லேலூயா. இப்போ குடும்பத்தில் முட்டி மோதி பலவிதமான பிரச்சனைகளை பாடுகளை கொடுக்கலான்னு சொல்லி பாருங்கள். மனிதர்களும் பிசாசு வரும் பொழுது உங்கள் வாயின் வார்த்தை கர்த்தர் கவனிப்பார். மரணமும் ஜீவனும் வாயில் வச்சிருக்கிறாரு பாருங்க, ஒன்றும் பண்ணாது. ஹல்லேலூயா. ஒன்றும் வாய்க்காமல் போயிடும். சொல்லி பாருங்க. வாசலில் நிற்பான் பிசாசு. இந்த பிரச்சனையை கொண்டு லேசாக கொண்டு போட்டோம், அப்படியே கலங்கிருவா, பயந்துருவா, முழு குடும்பத்தையும் பயப்பட வச்சுருவா, முழு குடும்பத்தையும் நரகமாக்கிடுவான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் முழு குடும்பத்தையும் சாந்தமாக்கிட்டாளேவா.
பெரிய பிரச்சனை இப்போ உருவாக்கிடலான்னு சொல்லி உள்ளே வந்து நம்ம அப்படியே நம்ம கலக்கிடலான்னு பார்த்தோம். வாயின் வார்த்தை கர்த்தர் அழகாக சொல்லுவார். அந்த பிசாசு வழின்னு சொல்லுவான். வாயின் வார்த்தை எப்போ முதல்ல ஏசுங்க, அவர் பார்த்துக்கொள்வாருங்க, ஆயுதம் வாய்க்காம போன்னு சொல்கிறா, நம்ம பாய்ச்சான் பழிக்காதுன்னு ஓடிடுவோம் பாருங்கள். ஹல்லேலூயா. நம்ம இது தெரியாமல் தான் பாருங்க, நிறைய நேரங்களில் கோபத்தில் டென்ஷனில் ஒரு காரியம் வந்தால் நம்ம அதை பத்தாக்கி பாருங்கள், பயந்து கலங்கி சோர்ந்து வீட்டில் சண்டை போட வச்சு வீட்டில் நரகமாகிறது பாருங்கள். நம்மளே நரகமாக்கி போட்டுருந்தோம் வீட்டில். அதில் அந்த பிரச்சனை வர்றதுக்கு முந்தையே நம்ம வீட்டில் என்ன செய்கிறோம், கலங்க வச்சு வேதனை பண்ணி சண்டை போட வச்சுருந்தோம். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, உனக்கு ஒரு உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. நானும் பாருங்கள், இப்போ பிரச்சனை பாடு வரும்பொழுதெல்லாம் பாருங்கள், ஆண்டு சமுத்திரம் ஓடிடுவேன், விழுந்துருவேன். அப்பா ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது, அதில் இல்லை அது பெரிய பிரச்சனை மாற முடியாதுன்னு சொல்லி நம்முடைய சமுத்திரம் நிற்கிறோம் வந்து இப்போ. அதில் இல்லை ஒரு சின்ன வியாதி வர்ற மாதிரி தெரியுது, நான் நம்முடைய சமுத்திரம் உட்காந்துட்டேன், அது அப்படியே ஓடி போயிடட்டும். ஹல்லேலூயா. நீ வார்த்தையை சொல்லி பாருங்களேன், செபிச்சு பாருங்களேன், மலை போல் வந்ததெல்லாம் பனி போல் ஆகிரும். அந்த ஆயுதங்கள் எங்கே உருவாக்கப்பட்டாலும் நீ பேசுகிற வார்த்தைகள் நிமித்தம் ஹல்லேலூயா வாய்க்காமலே போயிரும் பாருங்க, வாய்க்காமலே போயிரும். நான் நிறைய நேரங்களில் பேசி பேசி மாட்டியிருக்கிறேன். இப்பொழுது பாருங்க, மலை போல் பிரச்சனை வந்தாலும் கூட ஆண்டு சமத்தில் இருந்து அந்த வார்த்தை சொன்னதுனால நான் தப்பித்து கொண்டு வருகிறேன். இன்னும் நான் தப்பித்து கொள்வேன் இயேசுவின் நாமத்தினால. என்ன பாருங்க, எங்கே பார்த்தாலும் அசுத்தாவின் வல்லமைகள். நேற்று ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, என் காலில் வந்து பாம்பு கொத்துற மாதிரி சொப்பனம் பார்த்தேன், இதுக்கு என்ன அர்த்தம்? இன்னொரு சகோதரி, என் தலையில் பாம்பு கொத்துற மாதிரி சொப்பனம் பார்த்தேன். இன்றைக்கி சர்ப்பம் பாருங்க, எங்கே பார்த்தாலும் சுற்றி திரிகிறது. எப்படியாவது குடும்பத்தை உடச்சி போட்டுறணும், எப்படியாவது வியாதி கொடுத்து உள்ள போட்டுறணும். தேவ திட்டம் இந்த குடும்பம் நடக்கக்கூடாது, தேவ சித்தம் நடந்துட்டா நம்ம ராஜ்யம் அழிக்கப்படும் சொல்லி அவன் பாருங்க அப்படியே வந்து கிரியை செய்கிறான். அல்ல தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுதும் ஓடி போ, நடந்து கூட போக மாட்டான், ஓடி போயிடுவான். வசனம் சொல்லுது பாருங்க, தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசு எதிர்த்து நில்லு, அப்பொழுது ஓடி போயிடுவான். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போவோம் பாருங்க. வார்த்தை எடுங்க, இருபுறம் கருக்குள்ள பட்டையும் இது பாருங்க. வசனம் வந்து இருபுறம் கருக்குள்ள பட்டையும் அது நம்மளை பாதுகாக்கும், சாத்தானை வெட்டி வீழ்த்தும், நம்மளை பாதுகாக்கும். அவல்ல லூயா, நம்மளுக்கு போகிற சாத்தானை சூழ்ச்சிகளை வெட்டி வீழ்த்தி போடும். அது வார்த்தையை அனுப்பி குணமாக்குவாராம், வார்த்தையை அனுப்பி அழிவுக்கு தப்பு வைப்பாராம் பாருங்க.
ஹல்லேலூயா. எங்கே ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் பரவாயில்ல, அது வாய்க்காமலே போகும்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. மலை போல பிரச்சனை உள்ளே வரும் பொழுதும் அது வாய்க்காமலே போயிரும் சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒன்றுலாம் போயிரும். என் அனுபவத்தில் கண்டதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ரொம்ப இதெல்லாம் தெரியாது பாருங்கள், புலம்பிக்கிட்டே இருப்பேன். வசனம் ரொம்ப உச்சரிக்கலாம் தெரியாது. அதில் பார்த்து கற்றுக் கொடுத்தா நீ வார்த்தை எவ்வளோக்குள்ள சொல்லுவியோ அவ்வளோக்குள்ள தான் உனக்கு ஆசீர்வாதமா. ஆவி நிரம்பி சொல்லு நீ. ஹல்லேலூயா. மாம்ச சிந்த மரணம், ஆவின் சிந்த ஜீவனும் சமாதானமாக பாருங்கள். மாம்சம் சொல்லும், ஐயோ அவ்வளோதான் அவ்வளோதான், ஐயோ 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 ஐயோன்னு சொல்லும். ஆனால் உள்ள இருப்பாருங்க, ஆவியே நமக்குள்ள வந்துட்டாருன்னு பயப்படாத, இந்த பிரச்சனை ஒன்றும் செய்யாது, பயப்படாத, என் சமூகத்து வந்துரு, செவி செவி ஒன்றும் பண்ணாது. மலைப்போல நிற்பான் பிசாசு, கோழியத்தை வந்து பயமுறுத்துவான், ஆனால் பயப்படாத. ஹல்லேலூயா. உனக்கு உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காதே போகும், அது வாய்க்காமலே போகும்னு சொல்லுங்க. பிள்ளைகள் வந்து எது சொன்னாலும், கணவன் சொன்னாலும் மனைவி சொன்னாலும் பயப்படாதங்க. ஏன் கலங்குறீங்க, சோர்ந்து போகிறீங்க? இந்த பிரச்சனை ஒன்றுலாம் போயிடும், அது வாய்க்காது, அந்த பிரச்சனை வாய்க்காது. நம்ம செபிப்போம், நம்ம துதிப்போம் அப்படின்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஹஸ்பண்ட் வந்து சொன்ன உடனே, ஏதோ ஒரு பிரச்சனை சொன்ன உடனே வந்துட்டா அந்த பிரச்சனை. ஒரு சகோதரி சொன்னாங்க அப்படி தான், வந்துட்டா அந்த பிரச்சனை, நான் நேற்றே நினச்சேன் இந்த பிரச்சனை வரும்னு நினச்சேன், இன்றைக்கி வந்துட்டா, இனி அவ்வளோதான். உடனே அவங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, ஆமாம் நான் என்ன செய்ய அப்படி தான் நினச்சேன் வந்துட்டு பாருங்கள். அப்புறம் வீட்டில் பாருங்கள் ஒரு சமாதானமே இல்லாமல் அந்த பிரச்சனை மேலே மேலே அதிகரிச்சிரும். ஹல்லேலூயா. சாதாரணமாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் பாருங்கள். வேத வசனம் தான். எதுக்குங்க நீங்கள் பயப்படுறீங்க? பிள்ளைகளை பார்த்து எதுக்கு நீ பயப்படுறா? உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காமல் போகும் வசனம் சொல்லுது. நம்மளுக்கு உருவாக்கப்படுற ஆயுதம் வாய்க்காமல் போகும். அது வியாதியோ, அது பேயோ, மந்திரமோ தந்திரமோ, பொல்லாத மக்களோ, சூழ்ச்சிகளோ, அல்ல எதுவாக இருந்தாலும் வாய்க்காமல் போகும் சொல்லுங்க. அது வாய்க்காமல் போகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமான்னு என்ன செய்றாங்க, குழி தோண்டிக்கிட்டே இருக்கான் மொர்தெகாவுக்கு விரோதமாக. ஹல்லேலூயா. யாருக்கும் தெரியாது. ஆமேன். மொர்தெகாய் என்ன செய்கிற, ஆமான் அவன் வீட்டு முன்னால் 50 முழத்தில் மரத்தை நட்டி வச்சுருக்கான். ஹல்லேலூயா. நட்டி வச்சுட்டு என்ன செய்யணும், மொர்தெகாய் எப்படியாவது தூக்கி போட்டோன்னு அவனுக்கு ஆசை பற்றியில் அங்கே உருவாக்கிட்டான், மரத்தை உருவாக்கிட்டான். யாரை? மொர்தெகாயை தூக்கி போடுறதுக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க சேர்ந்து பாருங்கள் செபிச்சாங்க, அந்த மரத்தில் அவனே தூக்கி போட்டாச்சு. இன்றைக்கி அப்படி தான் நடக்கும் தேவ பிள்ளைகளே. நம்ம தான் பயந்து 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 கலங்கி கலங்கி வேதத்தை வாசிக்க மறந்துடுதோம், செபிக்க மறந்துடுதோம், நான் மணிக்கணக்கில் டிவியில் தேவையில்லாமல் காரியங்களை பார்க்குறோம், புலம்புறோம், அழுகுறோம். வார்த்தை எடுங்க. ஹல்லேலூயா, இனி நான் பரிசுத்தமாக வாழ்வோம்ப்பா, வேதத்தை அதிக நேரம் வாசிப்பேன்ப்பா, நான் செபிப்பேன்ப்பா, என் குடும்பத்துக்கு விரோதம் எத்தனை பேரோ ஆயுதங்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென்.
உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. என் பிள்ளைகளுக்கு உருவாக்குறாங்க, எப்போ அழிஞ்சு போவான்னு. என் கணவனுக்கு, என் மனைவிக்கு, என் வியாபாரத்துக்கு, என் வருமானத்துக்கு, வாகனத்துக்கு அதில் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்போ அழிஞ்சு போவாங்கன்னு. அந்த ஆயுதம் வாய்க்காமல் போயிடும். சொல்லி பாருங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வழியாய் வருவான் சத்ரு, ஏழு வழியாய் ஓடுவான். வெக்கப்பட்டு போவதே இல்லை, நீங்கள் வெக்கப்பட்டு போவதே இல்லை. கலங்காதங்க, சோர்ந்து போகாதங்க. அதில் நான் நிறைய நேரங்களில் பாருங்கள் சோர்ந்து போயிடுவேன், அப்படியே மனசு தளர்ந்துரும். ஹல்லேலூயா. ஆண்ட பாத்திர உட்காந்துருவேன். உட்காந்தவன் ஒரு வார்த்தை அனுப்பி பயப்படாத. ஒரு தடவை பாருங்கள், மிகவும் அதில் பயந்து போய் எங்கள் வீட்டில் அவங்க 5 வருஷத்துக்கு 5, 6, 7 வருஷத்துக்கு முந்தி மிகவும் கலங்கி ஆண்டவர் சதனிக்கும் போது சொன்னார், பவராவி எனக்குள்ளே அந்த பயாவி அணுகுவதில்லை. ஹல்லேலூயா. என்னை கண்ட ஒரு சொப்பனம், ஒரு பயங்கரமான சொப்பனம். அந்த சொப்பனம் என்னை கலங்க வைத்தது. குடும்பத்தை முடித்து விடுமோ அந்த மந்திரவாதம், இந்த அசுத்தாவின் வல்லமைகள், இந்த பொல்லாத மக்கள். ஆவி என்னை உற்சாகப்படுத்துறாங்க பாருங்க. பவராவி எனக்குள்ளே அந்த பயாவி அணுகுவதில்லை, அன்பினாவி எனக்குள்ளே. ஆமாம், பவராவி வாண்ட இருக்குது. நீ இந்த ஆவியை பார்த்து பயப்படுறா. பாடலை பாடேன் அப்படின்னாரு பாருங்க. அன்னைக்கு ஒரே சந்தோஷம், அந்த பாடல் தான் பாடுறேன். பவராவி எனக்குள்ளே இருக்கிறது. அந்த பயம் ஆவி, அந்த மந்திரவாத ஆவி எங்கள் குடும்பங்களை தொட முடியாது. நான் பயப்பட மாட்டேன். பவர் ஆவி இருக்கார் பாருங்க நான் மாட்டேன். அல்லேலூயா. வீட்டில் கரண்ட்டு போன ஒரு சின்ன வெளுத்துட்டு போகிறதுங்க, வெளிச்சமாயிரும். அதில் கரண்ட்டு வந்தோன்னே பாருங்கள், அல்லேலூயா, வெளிச்சமாயிரும். ஒரு ரூமுக்குள்ளே பாருங்க, நிறைய லைட்டு போட்டு பாருங்கள், சரியான பவர் ஆயிரும். அது பரிசுத்தாவின் பவர் நமக்குள்ளே வரும்போது அந்த பவர் ஆவி, அந்த பயத்தின் ஆவி நம்மளை தொட முடியாது. அதுதான் பாருங்கள், ஆவி நமக்கு வேணும். ஆவில் நிரம்பி செபிக்கிற வாழ்க்கை, ஆவில் நிரம்பி வேதத்தை வாசிக்கிற வாழ்க்கை, ஆவில் நிரம்பி வசனத்தை சொல்லணும் பாருங்க. பாடல் பாடி துதிக்கும் போது பிசாசு நடுங்குவான். அவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. சத்தியத்தில் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அபிஷேக நோக்கம் முறிக்கப்படும். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க. ஹல்லேலூயா. நான் ஜெபிப்பேன், என் குடும்பத்துக்கான திறப்பில் நிற்பேன். என் பிள்ளைக்கு விரோதமா, என் கணவனுக்கு விரோதமா, மனைவிக்கு விரோதமா எழும்புற ஆயுதம் இனி வாய்க்காமல் போயிடும். இனி வாய்க்காது. இது வரைக்கும் என் வாயினாலே வாய்த்துட்டு இனி என் வாயினால் வாய்க்குன்னு சொல்ல மாட்டேன். அது வாய்க்காமலே போகும்.
ஹல்லேலூயா. சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஒரு அது எழும்புற ஆயுதம் வாய்க்காமலே போயிடும். எங்கே உருவாக்கப்பட்டாலும் அங்கேயே வாய்க்காமல் போயிடும். உங்கள் வீட்டுக்கெலாம் வர வேண்டிய தேவையில்லை, வராது. அது எங்கே உங்களுக்கு உருவாக்குறாங்களோ, ஹல்லேலூயா, மறைமுகமாக எங்கே உருவாக்குறாங்களோ, எங்கே பேசுகிறாங்களோ, எங்கே உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு திட்டமிட்டு கொண்டு இருக்காங்களோ அந்த இடத்துலையே அது வாய்க்காமல் போயிடும். அங்கேயே அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடும், அங்கேயே அவங்களுக்குள்ள வேதனை வந்துடும். அந்த காரியம் உங்களுக்கு ஹல்லேலூயா சமாதானமாய் நன்மையாய் முடியும். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. இயேசுவே நம்முடைய வல்லமை இறங்கட்டும். இரவு ஜெபத்தில் இருக்க அனைவர் மேலும் அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. உருவாக்கப்படுற ஆயுதம் வாய்க்காதே புரிஞ்ச வசனம் சொல்லுதுப்பா. நான் வார்த்தையை நம்புகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புத கீழ் காற்றே எந்த எல்லையில் வீசட்டுமே. ஹல்லேலூயா. செங்கடல் தன்னை பிளந்து பேரும் வழியாய் மாற்றட்டுமே. குதித்து துதித்திடுவே, பாடி துதித்திடுவே, மகிழ்ந்து துதித்திடுவே, மன்னன் இயேசுவின் மகிழ்ந்திடுவேன். காற்றே வீசிடும் நேச காற்றே வீசிடும், காற்றே வீசிடும் நேச காற்றே வீசிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டாக்டர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே உடைய பிள்ளைகள் பயந்து போயிருந்தாங்கப்பா. ஹல்லேலூயா. என் பரம டாக்டர் என்ன சொல்கிறாரு அதை நான் போய் கேட்க போகிறேன்னு சொல்லி ஜெபத்தில் வந்து உட்காந்து அதை முறியடித்து போட ஏசப்பா. பிள்ளை பலனை கொடுங்க. சபல தர கதோரு வைக்கிறவா அவியானவரே உமக்கு நன்றிப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் அசைவாடுங்கப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் வல்லமையாக இறங்கி வாங்கப்பா. நுகங்களை முறிக்கிற வல்லமை இறங்கட்டும். அபிஷேக நாதர் இறங்குவீராக. எங்கே எங்கே ஆயுதங்கள் உருவாக்கப்படுதோ அங்கேயே வாய்க்காமல் போகட்டும் டேடி. ஹல்லேலூயா. அறிவாக்கர வஷபா லபா தூரபால அக்கினி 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 வல்லமை இறங்கட்டும். அசைதைராதபடி வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் உடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துவீராக. எழும்பி செபிக்க வைப்பீராக. முழு குடும்பத்தார் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை, அதிகாரம் கையிலே, ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அகிலமாளும் தெய்வம் என் அன்பு இதய தீபம், இயேசு என்னோடு இருப்பதை நினைச்சிட்டா என் உள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா, என் உள்ளம் துள்ளுதம்மா, நன்றி என்று சொல்லுதம்மா. கா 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 ஓ கோ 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 லலலா லா லா. அல்லேலூயா. நன்றி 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 நன்றிப்பா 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 நன்றி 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 நன்றி. பாவமெல்லாம் பறந்தது, நோய்களெல்லாம் தீர்ந்தது இயேசுவின் இரத்தத்தினா. கிறிஸ்துவுக்குள் வாழ்வு, கிருபையால் மீட்பு, பரிசுத்த ஆவியினா. ஓ குதூகலம் கொண்டாட்டமே. பாடல் பாடி பாடி நாங்கள் துதிக்கிறோம் ஏசப்பா. உம்மை உயர்த்துகிறோம் ராஜா, உம்மை பாடுகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஏசப்பா. பாடல் பாடி துதிக்கும் பொழுது எங்களை உயர்த்துகிற தேவனா இருக்கிறீர் அப்பா. அப்பா உங்களுக்கு நன்றி நன்றி. நீ பரிசுத்தர் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. நன்றி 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 ஏசப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நன்றி நன்றி. அக்கினி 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 இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்தில் அக்கினி பாய்ந்து வரட்டும். பரலோக அக்கினி பாய்ந்து வரட்டும். ஷபல தர கதூர் விக்கரவா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அக்கினி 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 அக்கினி. உன்னோடு போராடி தேடி நீ காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றும் இருப்பவர்களை போவார்கள். லீபக்கரவ சத்தரதி கதூரிக்கிறவா. அன்னை மொர்தெகாய் உயர்த்த வேண்டிய நேரம் வந்தது. ஹல்லேலூயா. உயர்த்தினீங்க இயேசப்பா. இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும். பயந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, கவலையோடு இருக்கிறாங்க, கலக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு எல்லா கலக்கத்தை எடுத்து போட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காமல் போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. அதிசயமான அதிசயங்களை செய்வீராக. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி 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 நன்றி. சபலப தூர பலக்கர சத்தரதிக்க தூருவிக்கரவா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி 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 நன்றி. ஏசப்பா உங்களுக்கு நன்றி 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 நன்றி. தோ வாய்ச்சல் பிரவாதத்திற்கு முன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தகப்பன் அல்லவா. உடைய பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி, முழு குடும்பத்தார் மேலே உருவாக்கப்பட்ட ஆயுதம் வாய்க்காமலே போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா நன்றி. கண்ணீரை துடைப்பீராக ராஜா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி நன்றி. பயப்படாதே பயப்படாதே சேனையே, பரிசுத்தாவியின் பலத்தோடு புறப்படு. அல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. சபலப துர பலகர சந்தலதிக்க தூரி விக்கரவ ரிவக்கரவ சபலதர கதூரி விக்கரவ சபலதர கதூரி கரவ. நன்றிப்பா, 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 நன்றிப்பா. வாலிபர்களுக்கு விரோதம் எங்கே ஆயுதம் உருவாக்கப்பட்டாலும் அது வாய்க்காமல் போகட்டும். ஆமே. பிள்ளைகளுக்கு விரோதமாய், ஆமே, உருவாக்கப்பட்ட ஆயுதம் வாய்க்காமலே போகட்டும். ஷப கணவன் மனைவி பிரிஞ்சு போன உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும் இயேசுவின் நாமத்தில். பணத்தை வர விடாமல், நன்மை சுதந்திரிக்க விடாதபடி உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும். செபிக்க முடியாதபடி, ஆமே, உபவாசிக்க முடியாதபடி, உம்மோடு சஞ்சரிக்க முடியாதபடி உருவாக்கப்படுற ஆயுதங்கள் வாய்க்காமலே போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுற தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா. அதில் நித்திரை கொடுங்க. சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி வீட்டில் பெருக்கெடுத்து ஓட வீட்டை சுற்றி வேலி அடைப்பீராக. அக்கினி மனுஷன் சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அப்பா உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. இந்த இரவெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.